Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் மற்றும் அலுவலக பணியிலான அனைத்து விஷயங்களும் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுசா பார்க்கலாம். அப்போது நீங்க மிஸ் பண்ணாமல் அதை பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் நண்பர்களே. எனவே இறுதி வரைக்கும் பாருங்க. மேலும் உங்களது நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களோட ராசி பலன்களை பார்க்கறதுக்கும் சரி, டிஸ்கிரிப்ஷன் பகுதி கீழே இருக்கு இல்லையா, அதுல வந்து நான் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்க கிளிக் பண்ணிட்டு மற்ற ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். உங்க குடும்ப உறுப்பினருடைய rasi palangal அல்லது நண்பர்களுடைய rasi palangalai நீங்க பார்க்க விருப்பப்பட்டா கூட அந்த லிங்க்ல நீங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இரண்டு விஷயங்கள் நீங்க முக்கியமாக கடைபிடிச்சீங்கன்னா இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வில் சிறப்புற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது என்னன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்க கூடாது. மேலும் இரண்டாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இந்த இரண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி மிகச்சிறப்பாக இறைவனுடைய அருளை நீங்கள் பெற்றிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 6ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இரண்டு குடையவன் மிகச்சிறப்பான வகையில் சந்திர பகவான் வலுவாக இருக்கிறாருங்க. மேலும் அவர் குரு பார்வையை பெறுகிறார். இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இது தன லாபத்தை அதிகரிக்க கண்டிப்பாக ஒரு சிறப்பான ஒரு கிரக அமைப்பாக கருதப்படுதுங்க. இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் சரி அதை சிறப்பாக வெற்றிகரமாக முடிக்காம வைக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு இன்றைய தினம் சிறப்பாக காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக அமையுதுங்க. எனவே மகிழ்ச்சியாக உற்சாகமாக இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். வருமானங்கள் கண்டிப்பாக உயருங்க. தொழில புதிய புதிய கான்ட்ராக்ட் நீங்க சைன் பண்ணக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல தருணங்கள் இன்றைய தினம் வியாபாரிகளுக்கும் இருக்கு. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப ரொம்ப ஈஸியா செஞ்சு முடிக்கக்கூடியதாக இருக்குங்க நண்பர்களே. பழைய பாக்கிகள் வசூலாகும். எனவே புதிதாக தொழிலிலும் வருமானம் பெருகும் என்பதால் தன லாபம் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைப்புங்க. எனவே கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை முடித்து மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். பயணங்கள் மூலமாக எதிர்பார்த்த நல்ல லாபகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. உங்களுடைய மகிழ்ச்சியான தருணங்களை கண்டிப்பா மத்தவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட சகோதர சகோதரி யாராவது வந்து உங்ககிட்ட பணம் கடன் கேட்க கொடுங்க.
உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து மற்றவர்களுக்கு உதவி செய்வது நீங்கள் இன்றைய தினம் கன்சிடர் பண்ணலாம். இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளோடு ஆரோக்கியமான உறவை பராமரிக்க நீங்கள் கண்டிப்பாக ஊக்குவிக்க வேண்டியது அவசியம். உங்கள் குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நீங்கள் செய்து கொடுக்கணுங்க. அவங்களுக்கு கல்வியில ஆர்வம் வேணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் செஞ்சு கொடுக்க வேண்டியது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் என்பதால உங்க குழந்தைகளுக்கு தேவையான உதவிகளை செய்து அவர்களை என்கரேஜ் பண்ணுங்க நண்பர்களே. கடந்த காலத்தை நீங்க மறந்துட்டு இப்பொழுது செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பிரகாசமான மகிழ்ச்சியான எதிர்காலத்தை நீங்கள் காண முயற்சி செய்யுங்கள். ஏன்னா உங்க முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் இப்பொழுது கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை இன்றைய தினம் பேரின்பம் தருங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறார், உங்களது அன்புக்குரியவர் எந்த அளவுக்கு உங்களை புரிந்து கொண்டுள்ளார் என்பதை இந்த தினம் நீங்கள் புரிந்து கொண்டு அதை நினைத்து இன்பமடையக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே களிப்பான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தை சரி செய்ய நீங்கள் பல முறை யோசிப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள், ஆரோக்கியம் சம்பந்தமாக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள்ல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்படுங்கள். உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். நெடு நாட்களுக்கு பிறகு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையிடமிருந்து இதமான அன்பை நீங்கள் பெறக்கூடிய ஒரு அரவணைப்பை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. விடாப்படியா செயல்பட்டு நீங்கள் நினைச்சதை நிறைவேற்றக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க செயல்பாடுகளை ரொம்ப வேகமா செயல்படுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு புதிய வாகனம் வாங்குறதுக்கான சிந்தனைகள் மனசுல ரொம்ப இருக்கும். தடைப்பட்ட பெண்டிங்கான பணிகளை செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல நல்ல மாற்றங்கள் உண்டு. உடன் பிறந்தவர்களுக்கு தேவையான கடன் உதவிகளை கொடுத்து அதை நிறைவேற்றி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றுறதுக்கு, இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. இன்றைக்கு ஆரஞ்சு மற்றும் கோல்டு ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையும். மேலும் 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது மிதுனராசி நண்பர்கள் யாரெல்லாம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களை செயல்பாடுகளை ரொம்ப ரொம்ப வேகமா இருப்பீங்க. சீக்கிரமா உங்க காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க. மேலும் காரியங்களை முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு அடமெண்டா விடாப்படியா உங்க காரியங்களை நீங்க ஈடுபடுவீங்க. எனவே நினைச்ச மாதிரி உங்க காரியங்களை நிறைவேற்றி வேகமாக சுலபமாக முடிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் உங்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டார் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. எனவே நெருங்கிய நண்பர்கள் எல்லாமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. கவர்மெண்ட் தொடர்பான செயல்பாடுகள்ல உங்களுக்கு அதிகமான நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. புதிதாக வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான யோசனைகள் உங்க மனசுல இன்னைக்கு உருவாகலாம்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இந்த தினம் பெண்டிங்கா இருக்கக்கூடிய வேலைகளை நீங்க செஞ்சு முடிப்பீங்க, சீக்கிரமா செஞ்சு முடிப்பீங்க. வியாபாரத்துல சில மாற்றமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படலாம். அது உங்களுக்கு உதவிகரமாக அமையும். சகோதர சகோதரிகள் மூலமாக அவர்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவதன் மூலமாக உங்களது உறவுகள் பாதிக்கப்படாமல் இணக்கமான நல்ல சூழ்நிலை, இன்னும் பாண்டிங் அதிகமாக சிறப்பாக ஒரு நிலையை அடையக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே உடன் பிறந்தவர்கள் தேவைகளை நிறைவேற்றி வைத்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு மேன்மையான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.